Thaiveedu, June ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. குரு அருள் பெற்ற திருவளர் மகாகவி. எழுதியவர் கிருங்கை சேதுபதி. மானுட வாழ்வை மகத்தானதாக்க வல்ல ஆற்றலுடையவர்கள் குருநாதர்கள். உலகம் உய்தி பெற அவர்களின் நல்லருள் பலரிடையே இறங்கி பரிமளிக்கின்றது. அத்தகு சீலர்களின் உத்தம சீடர்களாக வாய்க்கு பெற்றவர்களால் வரலாறு ஆக்கம் பெறுகிறது. சீடரே குருவை தகுதியாளராக ஆக்குவதும் சீடர் குருவால் தகுதி பெறுவதும் நடைமுறை வழக்கம். இது ஏனைய உறவுகளை விடவும் மிக புனிதமானவை. இதற்கு திருவருளை விடவும் குருவருள் இன்றியமையாதது. திருவருள் எங்கும் நீக்கமற நிறைந்து விளங்குகிறது. அதனை தங்குதடையின்றி பெற்று பயன்கொள்ளவும் பிற உயிர்கட்கு நல்கவும் தேவையான ஆற்றலை குருவருளே கொடுக்க வல்லது. அதற்கான குருநாதர் ஒருவராகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. ஒருவருக்கு மேற்பட்ட குருநாதர்கள் வாய்க்கப் பெறுவதும் ஒரு கொடுப்பினைதான். அத்தகைய நல் வாய்ப்பு பெற்றவர்களுள் மகாகவி பாரதியாரும் ஒருவர். அரசியல் குருவாக திலகரையும் அரசியலையும் ஆன்மீகத்தையும் இணைத்து ஞானம் புகட்டிய குருவாக நிவேதிதா தேவியையும் ஏற்றுக்கொண்ட பாரதி சித்தர் மரபில் தன்னை செலுத்தி ஆட்கொண்ட குருநாதர்களாக குள்ளச்சாமி, கோவிந்தசாமி, யாழ்ப்பாணத்துச்சாமி ஆகியோரை கொள்கிறார். தாயையும் தந்தையையும் தாண்டி தெய்வத்திற்கு முன்னதாக வந்து வாய்க்கும் குருநாதரை சீடரே உணரத்தக்கவர். அவரை விடவும் அதிகம் உணர்ந்தவர் குருநாதர். தன் கன்று இன்னதென தாய்ப்பசு அறிதல் போல தன் சீடர் இவர் என தெரிந்து அருளும் தன்மையர் குருநாதர். இதனை மாணிக்கவாசகர், சுவாமி விவேகானந்தர் போன்றோர் வாழ்க்கை வரலாறுகளில் நின்றும் அறிந்து கொள்ளலாம். வாழையடி வாழையென வந்த இந்த திருக்கூட்ட மரபில் குருவருள் பெற்றவரும் குருவருளை போற்றியவருமாக திகழ்ந்த பாரதியார் பிறந்த சில ஆண்டுகளிலேயே தாயையும் அடுத்த சில ஆண்டுகளிலே தந்தையையும் இழந்தார். உறவென்று சொல்லிக்கொள்ள சிலர் இருந்தாலும் நீள நின்று வழிகாட்டி அவரை வாழ்வித்தது குருவருள்தான் என்று கொள்வது மிகையாகாது. தாயாய் தந்தையாய் தாயும் தந்தையுமாய் விளங்கி வழிகாட்டிய குருநாதர்களை தன் ஆக்கங்களில் சிறப்புற பதிவிட்டு அந்த வரிசையில் தன்னையும் ஓர் குருவாய் நிலைநிறுத்தி கொண்டவர் மகாகவி பாரதி. அந்த வரலாறு விரிவாய் அறியத்தக்கது. குருவருள் போற்றிய அருட்கவி பாரதி. குருவின் திருமேனி காணலும் அவர்தம் திருநாமம் செப்பலும் குருவின் திருவார்த்தை கேட்டலும் தெளிவு தர வல்லது என்பது திருமந்திரம் சொல்லுகிறது. இவையெல்லாம் எதற்கு? எப்போதும் குருவுருவை சிந்திப்பதற்கு, தம்முள் குருவருளை நிலைநிறுத்துவதற்கு, அவ்வழி தாமும் குருநிலை எய்துதற்கு. இதனை படிநிலைகளாக அமைத்து திருமூலர் பாடிய பாடல் இப்படி தொடங்குகிறது. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே என அமைகிறது அப்பாடல். இந்தப்படியே தன் வாழ்வை அமைத்து கொண்ட பாரதி தன் குருநாதர்களாக ஏற்றுக்கொண்டோரை போற்றி பரவுகிறார்.
அரசியல் குருநாதர் ஆகிய திலகர். அரசியல் நெருக்கடியும் ஆன்மீக தேடலும் சரிசமமாய் தன்னுள் ஆதிக்கம் செலுத்தி வர தக்க சமயத்தில் தனக்குரிய அரசியல் குருவாக திலகரை வரித்து கொண்டவர் பாரதி. பிறவிப்பணிக்கு உறுதுணையாகும் அடிமைத்தளையை அறுக்கவல்ல ஆற்றல் உடையோர்க்கு அடியனாக தன்னை ஆக்கிக் கொண்ட பாரதி, அந்நியர் தமக்கடிமை நான் அல்லன் என்று எடுத்து மொழிந்த பாடலில் பாரத தேவியின் தன்னிரு தாளிணைக்கு அடிமைக்காரனாக திலகமுனிவர்க்கும் விவேகானந்தருக்கு இளையவரான பூபேந்திரநாதர்க்கும் விபின் சந்திரபாலர்க்கும் பிரம்மபாந்தர்க்கும் தன்னை அடிமைக்காரனாக அறிவித்துக் கொண்டார். எனினும் தன் குருநாதரை திலகரையே பெரிதும் முனைந்து போற்றினார். நெஞ்சகத்தோர் கணத்திலும் தீங்கிலான் நீதமே ஓர் உருவெனத் தோன்றினோன் வஞ்சகத்தை பகையெனக் கொண்டு அதை மாய்க்குமாறு மனத்திற்கொதிக்கின்றோன் துஞ்ச மட்டும் இப்பாரத நாட்டிற்கே தொன்றிழைக்க துணிந்தவர் யாவரும் அஞ்செழுத்தினை சைவர் மொழிதல் போல் அன்போடு ஓதும் பெயருடையான் இவன் என்று பாடுகிற பாரதி அத்திருப்பெயர் யாதெனச் சொல்லி தொடுத்த கவிதை வாழ்க திலகன் நாமம் வாழ்க வாழ்கவே என்று வாழ்த்தி தொடங்குகிறது. மந்திரத்தன்மை வாய்ந்த அக்குருநாதரின் திருநாமம் துன்பம் என்னும் கடலை கடக்கும் தோணியாக, சோர்வென்னும் பேயை ஓட்டும் சூழ்ச்சியாக, அன்பெனும் தேன் ஊறி ததும்பும் புதுமலராக, ஆண்மை என்னும் பொருளை காட்டும் அறிகுறியாக விளங்குகிறது. தொடர்ந்து அக்குருநாதரின் முழு வரலாற்றையும் எடுத்துச் சொல்லும் ஒரு விருத்தப்பா பின்வருமாறு அமைகிறது. வீரம் மிக்க மராட்டியர் ஆதரம் மேவி பாரத தேவி திருநுதல் ஆற வைத்த திலகம் எனத் திகழ் ஐயன் நல்லிசை பாலகங்காதரன் சேர் அலர்க்கு நினைக்கவும் தீ என நின்ற எங்கள் திலக முனிவர்கோன் சீரடி கமலத்தினை வாழ்த்துவேன் சிந்தை தூய்மை பெருகன சிந்தித்தே என்று பாடுகிறார். சுயநலக் கலப்பற்று பொதுநலச் சிறப்பிற்காய் தன் சிந்தையை குருவின்பால் செலுத்திய பாரதிக்கு தந்தையினும் சிறந்தவராக திலகமுனி திகழ்ந்தமையை இந்த பாடல் எடுத்துரைக்கிறது. அடுத்ததாக தாயினும் சாலச் சிறந்த குருநாதராக சகோதரி நிவேதிதா தேவியை கொள்கிறார் பாரதி. ஞானத்தாய் நிவேதிதா தேவி இந்திய ஆன்மீக மரபை தன் காலத்தை செழுமைப்படுத்தி தந்த ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர், அவர் கண்டு உலகுக்கு காட்டிய செங்காவி சிங்கமான வீரத்துறவி சுவாமி விவேகானந்தர் ஆகியோர் வரிசையில் ஐரோப்பாவில் பிறந்து இந்திய மண்ணில் சுவாமி விவேகானந்தருக்கு இனிய சீடராக நிவேதிதா தேவி பாரதியின் ஞானத்தாயாக விளங்குகிறார். தெய்வ பக்தியும் தேசபக்தியும் பாரதிக்குள் ஓருரு கொள்ள காரணமானவர் இவர். அந்த உணர்வின் பெருக்கை ஸ்ரீ கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு விஸ்வரூபம் காட்டி ஆத்துமநிலை விளக்கியது ஒப்ப எனக்கு பாரத தேவியின் சம்பூர்ண ரூபத்தை ஸ்வதேச பக்தி உபதேசம் புரிந்தருளிய குருவின் சரண மலர்களில் இச்சிறு நூலை சமர்ப்பிக்கிறேன் என்று தனது ஸ்வதேச கீதங்கள் என்கிற நூலினை அதன் முதல் பாகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் வெளிவந்தது. அந்த நூலை இவருக்கு காணிக்கையாக்குவதன் மூலம் அடையாளப்படுத்துகிறார். மேலும் அன்னையாய் தன் முன் எழுந்தருளிய நிவேதிதா தேவியின் பன்முகப் பரிமாணத்தை அருளுக்கு நிவேதனமாய் அன்பினுக்கோர் கோயிலாய் அடியேன் நெஞ்சில் இருளுக்கு ஞாயிறாய் எமது உயர் நாடு ஆம் பயிருக்கு மழையாய் இங்கு பொருளுக்கு வழியறியா வறிஞர்க்கு பெரும்பொருளாய் புன்மை தாத சுருளுக்கு நெருப்பாகி விளங்கிய தாய் நிவேதிதையை தொழுது நிற்பேன் என்று பாடி தொழுதேத்தி மகிழ்கிறார் பாரதி.
அரசியலிலும் ஆன்மீகத்திலும் பிரவேசிக்க வழிகாட்டிய இரு குருநாதர்களை அடுத்து தமிழக சித்தர் மரபில் தன்னையும் ஓர் சித்தராக்கிய குருநாதர்களை அவர்களால் தனக்கு ஏற்பட்ட ஆன்மீக அனுபவங்களை எடுத்து காட்டி பாரதி பாடும் குறுநூல் பாரதி அறுபத்தாறு. அந்நூலுள் அவர் புதுச்சேரியின் பிந்தைய வாழ்வு துலக்கமாகிறது. அது சற்றே விரிவாக காணத்தக்கது. குருவருள் போற்றி திருவடி பற்றிடும் திறம். நம்மை இந்த உலகிற்கு தந்த தாயோ தந்தையோ ஆளும் மன்னர்களோ பிறரோ யாராக இருந்தாலும் அவர்களால் செய்யத்தக்கவை அனைத்தும் வரையறைக்கு உட்பட்டவை. அவற்றை கூட முழுமையாக செய்ய முடியாதவர்களாக அவர்கள் இருக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். அந்த இடத்தில் கடவுளுக்கு நிகராக தம்மை காட்டி உய்விக்கக்கூடிய தன்மை உடையவர்கள் குருநாதர்களே ஆவர். அதனால் தான் பாரதி ஏனையவர்களையெல்லாம் தவிர்த்துவிட்டு இவர்களே நம்மை ஆளும் வேந்தர்கள் என்று போற்றுகிறார். அதற்கு விளக்கமான பாடலையும் தந்து நிற்கிறார். பாங்கான குருக்களை நாம் போற்றிக் கொண்டோம், பாரினிலே பயந்தெளிந்தோம், பாசமற்றோம், நீங்காத சிவன் சக்தி அருளை பெற்றோம், நிலத்தின் மிசை அமர்நிலை உற்றோம் அப்பா, தாங்காமல் வையத்தை அழிக்கும் வேந்தர் தாரணியில் பலருள்ளார் தருக்கி வீழ்வார், ஏங்காமல் அஞ்சாமல் இடர் செய்யாமல் என்றும் அருள் ஞானியரே எமக்கு வேந்தர் என்பது பாரதியின் அனுபவ வாக்கு. அவரவர் வாழ்க்கை போக்கில் எதிர்பாராத விதமாக தரிசனம் தந்து உபதேசிக்கும் குருநாதர்களை அடையாளம் காண்பதற்கும் அவர்கள் உபதேசங்களை செவிமடுத்து அவ்வழியை கடைப்பிடித்து உய்தி வருவதற்கு முயற்சி தேவை. அதற்கு கூட குருவருளே துணை நிற்க வல்லது. தக்க சமயத்தில் வந்து அருள்பாலிக்கும் குருநாதரை சிக்கன பிடித்தல் சிறப்பு. வெயில் உள்ள போது உலர்த்தி கொள்வது போல, காற்றுள்ள போது தூற்றிக் கொள்வது போல, கனமான குருவை எதிர் கண்டபோதே மாற்றான அகந்தையினை துடைத்துக் கொள்வோம், மலமான மறதியினை மடித்துக் கொள்வோம், கூற்றான அரக்கர் உயிர் முடித்துக் கொள்வோம், குலைவான மாயைதனை அடித்துக் கொள்வோம், பேற்றாலே குரு வந்தான் இவன்பால் ஞான பேற்றையெல்லாம் பெறுவோம் யாம் என்று துணிந்தும் விரைந்தும் நிற்க வேண்டும் என்கிற தெளிவை பாரதி அறுபத்தாறு பாடலடிகள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. இந்த அடிப்படையில் இவருக்கு புதுவையில் வாய்த்த சித்த குருமார்கள் மூவராவர். முப்பெரும் சித்தர்கள். மகாகவி பாரதி ஆவேசமுற்ற அரசியல் பிரவேசத்தால் தன்னைத்தானே நாடு கடத்தி கொண்டு பிரெஞ்சு இந்திய பகுதியான புதுச்சேரிக்குள் புகுந்தவர் பாரதி. தன்னொத்த புரட்சியாளர்களாய் வங்கத்தில் வாழ்ந்த அரவிந்தரும் அயலகத்தில் வாழ்ந்த வாவேசையரும் புதுவை வருவதற்கு காரணர் ஆனவர். இவர்களுடன் மண்டையம் ஸ்ரீனிவாசாச்சாரியாரும் இணைந்து கொண்டு எத்தனையோ பணிகளை மேற்கொள்ள இடமளித்த திருத்தலம் புதுச்சேரி. ஆங்கிலேய ஒற்றர்களால் இவர்களின் அரசியல் சமூக இயக்கப் பணிகள் முற்றாக ஒடுக்கப்பட்ட நிலையில் கலை இலக்கிய ஆன்மீக தேடல்களில் ஆழ்ந்தழ வேண்டிய கட்டாயம் நேர்ந்தது பாரதிக்கு. அரவிந்தர் தலைமையில் வேத உபநிடத ஆராய்ச்சியில் ஆழ்கிற பாரதி அவற்றை அப்படியே உள்வாங்கி உறைந்து போகாமல் தன் கால வாழ்விற்கேற்ப வகுத்து கொள்ளும் சூத்திரங்களாக ஆக்கி பார்த்து வேதம் புதுமை செய்ய விழைந்தார். புதுச்சேரியே அவருக்குள் வேதபுரியாக விளக்கமானது. புதுவை மண்ணில் பாரதி வதிந்த பத்தாண்டு காலத்தில் அவர் பட்டறிந்த ஞானம் அவரை சித்த நிலைக்குள் கொண்டு செலுத்திவிட காரணர்களாக ஆன ஞான சித்தர்கள் குள்ளச்சாமியும் கோவிந்தசாமியும் யாழ்ப்பாணத்து சாமியும் ஆவர். அவர்கள் தாமாகவே முன்வந்து பாரதியை ஆட்கொண்டருளி சில அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கின்றனர்.
தாயும் தந்தையும் ஆகிய குரு கோவிந்தசாமி. இளம் வயதிலேயே பாரதியார் இழந்த தாயையும் தந்தையையும் தன் உருவில் நிலைநிறுத்தி காட்டி தரிசனம் தந்தவர் கோவிந்தசாமி. இந்த காட்சிதான் பாரதிக்கு மரண பயத்தை நீக்கி வலிமை சேர்த்தது. குருவின் திருவருள் இன்னதென உணர்வித்தது. அதனால் வன்மை திகழ் கோவிந்த ஞானி யாகிய அவர்தான் பார்மேல் யாம் கற்ற கல்வியெல்லாம் பலிக்கச் செய்தவர் என்று அவருக்கு நன்றி பாராட்டுகிறார். மேலும் அவர் தீங்கற்றவர், புதுவையூரார் செய்த பெருந்தவத்தினாலே உதித்த தேவர் என்றெல்லாம் புகழ்ந்துரைக்கிறார். அவரை புத்தரின் சிந்தனையை செயற்படுத்தியவராக காண்கிறார், காட்டுகிறார். அவர்தம் பண்பு நலன்களை பக்தியுடன் எடுத்துரைக்கிறார். அன்பினால் முக்தி என்றான் புத்தன் அந்நாள், அதனை இந்நாள் கோவிந்த சாமி செய்தான். துன்பமுறும் உயிர்க்கெல்லாம் தாயைப் போலே சுரக்கும் அருள் உடைய பிரான் துணிந்த யோகி. அன்பினுக்கும் கடலையுந்தான் விழுங்க வல்லான், அன்பினையே தெய்வம் என்பான் அன்பே ஆவான். மண்பதைகள் யாவும் இங்கே தெய்வம் என்ற மதிவுடையான் கவலை எனும் மயக்கம் தீர்ந்தான் என்று பாடுகிறார். மீண்டும் ஒரு முறை தன் இல்லம் புகுந்து இந்த குருநாதர் மொழிந்த உபதேசத்தை தன் வழி உபதேசமாக தமிழிற்கு தருகிறார் பாரதி. அன்பே மதமாக அனைத்து மந்திரங்களையும் ஒன்றாக கருதுவதோடு எல்லா மதங்களையும் இணைத்து ஒருமைப்படுத்தி தன்னுள் தெய்வத்தைக் கண்டு தானே தெய்வமாக உயரும் நெறியை உணர்த்தி காட்டியவர் இந்த சித்தர். அவர் வாக்கை தன் வாக்காக பாரதி ஆக்கிய உபதேச மொழியின் சாரம் பின்வருமாறு. சாரமுள்ள பொருளினை நான் சொல்லிவிட்டேன், சஞ்சலங்கள் இனி வேண்டா சரதம் தெய்வம். ஈரமிலா நெஞ்சுடையார் சிவனைக் காணார் எப்போதும் அருளை மன திசைத்துக் கொள்வாய். வீரமிலா நெஞ்சுடையார் சிவனைக் காணார் எப்போதும் வீரமிக்க வினைகள் செய்வாய். பேருயர்ந்த ஏகவா அல்லா நாமம் பேணுமவர் பத மலரும் பேணல் வேண்டும் என்று பாடுகிறார். இதனை பேணி செயற்படுத்திய பக்தி மரபு பாரதியாரின் விநாயகர் நான்மணி மாலையில் புலப்பட காணலாம். பூமியிலே கண்டமைந்து மதங்கள் கோடி, புத்த மதம் சமண மதம் பார்சி மார்க்கம், சாமியென இயேசுபதம் போற்று மார்க்கம், சனாதனமாம் இந்து மதம் இஸ்லாம் யூதாம், நாமமுயர் சீனத்து தாவு மார்க்கம், நல்ல கன்பூசி மதம் முதலா பார்மேல் யாமறிந்த மதங்கள் பல உளவாம், அன்றே யாவினுக்கும் உட்புதைந்த கருத்திங்கொன்றே. பூமியிலே வழங்கி வரும் மதத்துக்கெல்லாம் பொருளினை நாம் இங்கெடுத்து புகழக் கேளாய். சாமினி சாமினி கடவுள் நீயே, தத்துவமசி தத்துவமசி நீயே அகுதாம். பூமியிலே நீ கடவுள் இல்லை என்று புகழ்வது நின் மனத்துள்ளே புகுந்த மாயை. சாமினி அம்மாயை தன்னை நீக்கி சதாகாலம் சிவோகம் என்று சாதிப்பாயே என்று பாடுகிறார். இந்த தெளிவை தன்னால் முடிந்த அளவிற்கு ஊர்கள் தோறும் சென்று உபதேசம் செய்தவராக பாரதி விளங்கினார். அது குறித்த விளக்கத்தையும் விவரிப்பையும் எனது சொற்பொழிவாளர் பாரதியார் புதுச்சேரி கபிலன் பதிப்பகம் வெளியீடு ரெண்டாயிரத்தி ஏழு நூலில் காணலாம். ஈசனாய் விளங்கிய யாழ்ப்பாணத்து சாமி.
குருவையே தெய்வமாக கொண்டாடும் மரபு நம்மில் உண்டு. அந்த வகையில் கோவிந்தசாமியைப் போல இன்னொருள் பெய்து தன்னை இறையென தரிசனப்படுத்தி கொண்டவர் யாழ்ப்பாணத்து சாமி. அவரை குவலயத்தின் விழிபோன்ற யாழ்ப்பாணத்தான் தேவிபதம் மறவாத தீரஞானி சிதம்பரத்து நடராஜ மூர்த்தியாவான் பாவியரை கரையேற்றும் ஞான தோணி பரமபத வாயிலெனும் பார்வையாளன் என்று அடையாளப்படுத்துகிறார் பாரதி. தங்க விக்கிரகம் செய்தும் ரதலிங்கம் செய்தும் ஈசனின் பாதங்களை போற்றுகிற பக்தர்கள் பலர் இந்த உலகில் உள்ளனர். தோழர்களே, அவற்றைகளையெல்லாம் விட மங்களம் சேர் திருவழியால் அருளை பெய்யும் வானவர்கோன் ஆகிய யாழ்ப்பாணத்து ஈசனையே சங்கரன் என்று கருத்தில் கொண்டு சரணடையுங்கள் என்று குருவையே கடவுள் எனக் காட்டி வழிபட உபதேசிக்கிறார் பாரதி. இவ்விரு குருநாதர்களையும் தனக்கு அறிமுகப்படுத்தி அருள் பெற வைத்த குவளைக்கண்ணனையும் நன்றியுடன் இப்பாடலில் குறிப்பிடும் பாரதி முன் தானே குருவாக வந்து உபதேசித்த ஞான குருவாக திகழ்ந்தவர்தான் குள்ளச்சாமி. குறிப்பு பொருள் காட்டி உபதேசித்த குருநாதர் குள்ளச்சாமி. குள்ளச்சாமி என்றும் மாங்கொட்டை சாமி என்றும் சொல்லப்படுகின்ற அவர்தம் வயது இன்னதென்று கணக்கிட முடியாதது. அவர்தம் ஆற்றலும் அத்தகையது. குறிப்பாய் பொருள் உணர்த்தி உலகையே தன்னுள் நிலைநிறுத்தி காட்டியவர் அவர். அன்னவர்தம் பெருமையினை பின்வருமாறு இசைக்கிறது பாரதியின் கவியுள்ளம். எப்போதும் குருசரணம் நினைவாய் நெஞ்சே, எம்பெருமான் சிதம்பரதே சிகந்தான் எண்ணாய், முப்பாழும் கடந்த பெரு வழியைக் கண்டான், முக்தி எனும் வானகத்தே பருதியாவான், தப்பாத சாந்த நிலை அளித்த கோமான், தவம் நிறைந்த மாங்கொட்டை சாமி தேவன், குப்பாய ஞானத்தால் மரணம் என்ற குழிநீக்கி எனைக் காத்தான் குமாரதேவன். பாசத்தை அறுத்து விட்டான், பயத்தைச் சுட்டான், பாவனையால் பரவெளிக்கு மேலே தொட்டான், நாசத்தை அழித்து விட்டான், யமனை கொன்றான், ஞானகங்கை தலைமுடிமீதேந்தி நின்றான், ஆசையெனும் கொடிக்கொரு காள் மரமே போன்றான், ஆதி அவன் சுடற்பாதம் புகழ்கின்றேனே என்று பாடுகிறார் பாரதி. இவைபோல் இன்னும் என்னென்னவோ சொல்லி புகழ்ந்தாலும் அடங்காத பெருமையுடையவர் அவர் என்பதினால் வாயினாலும் சொல்லிடவும் அடங்காதப்பா, வரிசையுடன் எழுதி வைக்க வகையும் இல்லை. ஞாயிற்றைச் சங்கிலியால் அளக்கலாமோ, ஞானகுரு புகழினை நாம் வகுக்கலாமோ, ஆயிர நூல் எழுதிடினும் முடிவுறாதாம் என்று பாடி வியக்கிறார் பாரதி. உண்மையில் புறத்தோற்றத்தில் இவையெல்லாம் தெரியாது ஒளிந்தவராகவே குள்ளச்சாமி தெரிந்திருக்கிறார். கந்தை உடுத்தி திருநாய்களோடு விளையாடி திரிந்த அவரை கண்டு வினவிய போதும் விடையளிக்காமல் விலகி ஓடுகிறார். விடாமல் துரத்திச் சென்ற பாரதிக்கு குறிப்பு பொருள் காட்டி உபதேசம் செய்கிறார். குட்டிச் சுவரையும் விண்ணில் சுடர்கின்ற சூரியனையும் சுட்டி காட்டிய பின்னர் அருகில் உள்ள கிணற்றுக்குள் தெரிகிற சூரிய பிம்பத்தையும் காட்டிய குள்ளச்சாமி அறிந்தாயா என்று கேட்க பாரதியும் அறிந்தேன் என்று சொல்லிவிடுகிறார். மகிழ்ந்தபடி குருநாதர் சென்ற பிறகு வேதாந்த மரத்தில் ஒரு வேரை கண்டேன் என்கிறார். குருவருளால் அதன் பொருள் உணர்ந்த பாரதி தானும் ஒரு குருவாக இதன் உட்பொருளை தெளிவாக எடுத்துரைக்கிறார்.
தேசிகன் கைகாட்டி எனக்குரைத்த செய்தி செந்தமிழில் உலகத்தார்க்கு உணர்த்துகின்றேன். வாசியை நீ கும்பத்தால் வலியக் கட்டி மண்போலே சுவர் போலே வாழ்தல் வேண்டும். தேசுடைய பருதியுறு கிணற்றினுள்ளே தெரிவது போல் உனக்குள்ளே சிவனைக் காண்பாய். பேசுவதில் பயனில்லை, அனுபவத்தால் பேரின்பம் எய்துவதே ஞானம் என்றான். அது மட்டும்தான் பொருள் என்று கொள்ள முடியாது. சொல்லுக்கடங்காத சூட்சும பொருளை எடுத்துரைக்க முடியாத பாரதி, கையில் ஒரு நூல் இருந்தால் விரிக்கச் சொல்வேன், கருத்தை அதில் காட்டுவேன், வானை காட்டி மை இலகு விழியாளின் காதல் ஒன்றே வையகத்தில் வாழுநெறி என்று காட்டி ஐயன் எனக்கு உணர்த்தி என பலவாம் ஞானம், அதற்கு அவன் காட்டிய குறிப்போ அனந்தமாகும் என்கிறார். இதுபோல் இன்னொரு நாளிலும் நுட்பமானதொரு உண்மையை உபதேசம் செய்தவர் குள்ளச்சாமி. அப்போது பழங்கந்தைகள் அடங்கிய மூட்டையை சுமந்து கொண்டு வருகிறார் அவர். சிரித்தபடி பாரதி அவரிடம் கேட்கிறார், எதற்காக இந்த சுமை? இவரைப் போலவே அவரும் சிரித்துவிட்டு, புறத்தை நான் சுமக்கின்றேன், அகத்தின் உள்ளே இன்னும் ஒரு பழங்குப்பை சுமக்கிறாய் நீ என்று சொல்லிவிட்டு விரைவாகச் சென்றும் விடுகிறார். இதற்கும் ஓர் உள்பொருள் உணர்ந்து பின்வருமாறு எடுத்துரைக்கிறார் பாரதி. மன்னவன் சொற்பொருளினை யான் கண்டுகொண்டேன், மனத்தினுள்ளே பழம்பொய்கள் வளர்ப்பதாலே இன்னலுற்ற மாந்தரெல்லாம் அடிவார் வீணே, இருதயத்தில் விடுதலையை இசைத்தல் வேண்டும். ஆக தேச விடுதலையில் தொடங்கிய பாரதியின் வாழ்க்கை பயணம் அனைத்து துயர்களிலும் இருந்து விடுதலை பெறுகிற ஆன்மீக பெரு விடுதலையாகவே பரிணமித்து விடுகிறது. இன்னும் இவைபோல் சொல்லத்தகுந்த எத்தனையோ உபதேசங்களை குருமார்களிடமிருந்து கற்ற பாரதி தன்னையும் ஓர் சித்தராகவே உணர்ந்து கொள்ளுகிறார். அவ்வழி தன் வாக்கை அருள்வாக்காக ஆக்கிக் கொள்கிறார். மின்னல் போல் அவர் பாடல்களில் அறிவு சுடர தன் துளி போல் கருணை பொழியத் தொடங்குகிறது. தொட்ட இடந்தோறும் அன்பும் அருளும் பல்கி பெருகி துன்பம் துடைத்து நல்லின்பம் அளிக்கிற பணியை அவரது வாழ்வும் வாக்கும் செய்து விடுகிறது. மரணமற்ற பெருவாழ்வில் அவரது இயக்கம் நிலை பெற்றமைகிறது. மகாகவி பாரதி மகத்துவம் வாய்ந்த சித்தருமாகி குருவாய் ஒளிர்கிறார். அதற்கு அவர் பெற்ற குருவருளே நின்று அருள்பாலித்திருக்கிறது என்பதே உண்மை.